Market-ல அடுத்தது என்ன செய்யலாம்? இந்த கேள்வி அவன் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா தொடர்ந்து மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்குது. நம்ம வாங்க நினைக்கலான்னு நினைக்கிற ஸ்டாக்கு ஒரே நாளில் பதினாறு பர்சன்ட் மேலே போயிடுது, வாங்க முடியறதில்ல. சில நேரம் நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக் கூட ஏதோ ஒரு பேட் நியூஸ் வந்தால் பத்து பர்சன்ட் கீழே போயிடுது ஒரே நாளில். அப்போ விற்க முடியறதில்ல. ஒரு ஸ்டாக் விற்றாக்கா மறுபடியும் அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம சிரமப்படுறோம். ரீஇன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அடுத்த கட்ட முதலீட்டை நம்மளால் செய்யவே முடியல. மார்க்கெட் இறங்கினா வாங்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா மார்க்கெட் இறங்க மறுக்குது. நெகட்டிவ் நியூஸ் வந்தால் மார்க்கெட் ஒரு நாள் கீழே வருது, சில நேரம் அரை நாள் கீழே வருது. அதுக்கப்புறம் அந்த நெகட்டிவ் நியூஸ் வருவதற்கு முன்னாடி இருந்ததை விட ஒரு ஹையர் லெவலில் மார்க்கெட் போய் நிற்குது. கிட்டத்தட்ட நம்ம வாங்க நினைக்கிற எல்லா ஸ்டாக்குமே இந்த பிஹேவியருக்குள்ளே அடங்குறது. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். என் மைண்டில் என்ன இருக்குன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு, எந்த விதமான மார்க்கெட் கான்டெக்ஸ்ட்லையும் சில விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். உதாரணத்துக்கு இன்றைக்கி கம்ப்ளீட்லி அவுட் ஆஃப் ஃபேவர் இருக்கக்கூடிய ஒரு செக்டரில் நீங்கள் வாங்குறீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு ஸ்லோவாக வாங்கிட்டு போகலாம், இறங்க இறங்க வாங்கிட்டு போகலாம், ஏறினா வெயிட் பண்ணலாம். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இன்வெஸ்டராக இருந்தால் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே என்னென்ன லோ ரிஸ்க் ஏரியாஸ் இருக்கோ அந்த ஏரியாஸ் தான் நீங்கள் கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்போ உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் நிறுத்த தேவையில்லை. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளேயே நீங்கள் ஹை ரிஸ்க் ஏரியாஸில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் நிச்சயமாக உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த பாயிண்டில் கொஞ்சம் நிறுத்திக்கணும். தேவைன்னா கொஞ்சம் ப்ராஃபிட்டையும் நீங்கள் எடுத்துக்கணும் வெளியே. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சேஃப்டியை நோக்கி நகர்வதற்கான அறிகுறி. இந்த மார்க்கெட் கான்டெக்ஸ்டில் கொஞ்சம் சேஃப்டியை நோக்கி போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக போகணும். ஏன்னா மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு அரசியல் ரீதியாக அதிக பயம் இல்லை. இன்ஃபேக்ட் பயமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பொலிட்டிக்கல் ரிஸ்க் இன்னைக்கு இல்லைன்னு மார்க்கெட் நம்புது. எனக்கு தெரிஞ்சு ஒரு எலெக்ஷனுக்கு அஞ்சு மாதம் முன்னாடி பொலிட்டிக்கல் ரிஸ்கே கிடையாதுன்னு ஒரு மார்க்கெட் நினைக்குதுனாக்கா, இப்போ அஞ்சு மாதம் கூட இல்லை, மூணு மாதம் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மூணு மாதம் முன்னாடி பொலிட்டிக்கல் ரிஸ்கே இல்லைன்னு மார்க்கெட் நினைக்குதுன்னா, ஏற்கனவே அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வரப்போகிற ரிசல்ட்டை மார்க்கெட் ஓரளவுக்கு கிரகிச்சிருச்சு, ஓரளவுக்கு அதை உள்வாங்கிருச்சு, ஓரளவுக்கு அதை பிரதிபலிக்குதுன்னு தான் நான் நினைப்பேன். அப்போ இங்கேருந்து அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வர வரைக்கும் என்ன ஆகும்?
மார்க்கெட் இதை விட புல்லிஷ் ஆகலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சிட்டு ஏதோ ஒரு நிகழ்வு வரும்போது மார்க்கெட் டேர்ன் ஆகலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் எதிர்பார்த்து நடந்தால் ரிசல்ட் வந்த பிறகு மறுபடியும் மார்க்கெட் ஏறும் நம்புறதெல்லாம் கொஞ்சம் மிகையான நம்பிக்கை. ஏன்னா வேல்யூவேஷன்ஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம போய் ஃப்ரெஷ் மணியை போடணுமாங்கிறது தான் கொஸ்டின் மார்க். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப செலக்டிவாக தான் நம்மளால் இந்த மார்க்கெட்டில் ஃப்ரெஷ் மணியை போட முடியும். நான் பர்சனலாக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, ரொம்ப செலக்டிவாக தான் பணத்தை போடணுன்ற ஒரு தீர்மானத்தில் இருக்கேன். அது என்னென்னா, நமக்கு எங்கே வேல்யூவேஷன் கரெக்டாக இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் பணத்தை போடலாம். இப்போ எனக்கு சில செக்டர்ஸில் வேல்யூவேஷன் ஓரளவுக்கு ரீசனபிள்னு தோணுச்சுன்னா அந்த இடத்துல நான் போடலாம். எனக்கு இந்த கம்பெனியை பிடிச்சிருக்கு, இந்த கம்பெனி இந்த வேல்யூவேஷன் வந்தால் நான் வாங்குவேன்னு செட் பண்ணி வச்சுக்கிட்டு, ஒரு கம்பெனியில் இந்த மாதிரி பல கம்பெனியை நம்ம லிஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த கம்பெனி அந்த வேல்யூவேஷனை நோக்கி நெருங்க நெருங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஸ்டாகர்டு இன்வெஸ்டிங்கான ஒரு சந்தை சூழல் தான் இது. இந்த வீடியோவின் ஆரம்பத்தில் ஏறிக்கிட்டே இருக்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாகர்டு இன்வெஸ்டிங் பண்ணலாம்னு நான் சொல்கிறேனே, இது ரெண்டும் முரண்படவில்லையான்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை, மார்க்கெட் தன் வழியில் போகட்டும், நம்ம நம்ம வழியில் போவோன்ற ஆட்டிடியூட்டில் தான் நான் இருப்பேன். ஏன்னா நாளைக்கு மார்க்கெட் எதிர்பாராத விதமாக ஒரு ஷார்ப் டேர்ன் அடிச்சதுனாக்கா அன்னைக்கு நமக்கு பாதிப்பு ரொம்ப குறைவாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம சேஃப்டியை நோக்கி போகணுன்றது என்னுடைய பிலீஃப். இந்த மார்க்கெட் கான்டெக்ஸ்டில், எந்த மார்க்கெட் கான்டெக்ஸ்ட்லையும் நம்ம அந்த ஒரு சேஃப்டி நெட்டோட தான் இன்வெஸ்ட் பண்ணணும். Most people cannot afford to lose money. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பீப்புளுக்கு காசு போனால் பரவாயில்ல அப்படின்ற ஒரு ஸ்டேட் ஆஃப் லைஃப் இல்லை. அந்த நிலையில் யாருமே இல்லை. கிட்டத்தட்ட மேபி ஒரு பர்சன்ட் பீப்புள் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்லாம் ஒரு விளையாட்டாக இருக்கும். செல்வம் கொழிக்கக்கூடியவர்களுக்கு இதெல்லாம் ஒரு விளையாட்டாக இருக்கும். பட் ஒரு மிடில் கிளாஸ் பர்சனுக்கு இது விளையாட்டாக இருக்கக்கூடாது. இது வந்து டைம் பாஸுக்கோ ஜாலியாக இருக்கிறதுக்கோ தேவையான பணத்தை சம்பாதிக்கிற ஒரு இடம் இல்லை. இந்த மார்க்கெட் நிச்சயமாக அந்த மாதிரி மார்க்கெட் இல்லை. மேபி டூ இயர்ஸ் பேக் நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடித்திருக்கலாம், அதை நான் மறுக்கவும் இல்லை. அதை நான் வந்து எந்த வகையில் குறையும் சொல்ல. ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூடில் நம்ம இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மார்க்கெட் லாஜிக் தவறக்கூடிய இடத்துல பல செக்டர்ஸில் இருக்குது. அங்கெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத இப்போ நான் பாயிண்ட் அவுட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ மார்க்கெட் ஐடியில் லாஜிக் தவறுன இடத்துல தான் இருக்குது. என்ன ரீசன்னா, இது வீக்கெஸ்ட்டு குவார்ட்டர் மார்க்கெட்டுக்கு, மார்ச் குவார்ட்டர். இதுக்கப்புறம் ஐடி ரிசல்ட்ஸ் எப்படி வரும்ன்றது ஜூன் எண்டில் தான் தெரிய போகுது. இதுக்கு இடையில பொலிட்டிக்கல் நியூஸ் எல்லாம் வரப்போகுது. சென்டிமெண்ட் எப்படி போகுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு காலச்சூழலில் இவ்வளவு அன்சர்டன்டி இருக்கும்போது அன்சர்டன்டியே இல்லாத மாதிரி மார்க்கெட் ஐடி ஸ்டாக்ஸை வாங்குது, ஓன் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி அன்சர்டன்டியே இல்லாத மாதிரி ஒரு செக்டரில் இன்வெஸ்ட் பண்ணாலோ ஓன் பண்ணாலோ ஏதாவது ஒரு அன்சர்டன்டி வந்தால் மார்க்கெட் வந்து ஆடி போயிடும். அதனால் எனக்கு அந்த ஏரியாலேயே காஷியஸாக இருக்கணும்னு தோணுது. அடுத்த ஏரியா பிஎஸ்யூ. எனக்கு தெரிஞ்சு முக்காவாசி பிஎஸ்யூ ஒரே ஒரு வாடிக்கையாளருக்கு Business பண்ணுது. உதாரணத்துக்கு shipyard, defence stocks, rail stocks, இதற்கெல்லாம் ஒரே கஸ்டமர் தான். ஒரு கஸ்டமர் உள்ள ஒரு நிறுவனத்துக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ப்ரைவேட் மார்க்கெட்லேயும் சரி பப்ளிக் மார்க்கெட்லேயும் சரி வேல்யூவேஷன் கொடுக்கணும்னு ஒரு வரைமுறை இருக்குது. அந்த வரைமுறையெல்லாம் கடந்து ஒரு உச்சத்தில் வேல்யூவேஷன்ஸ் இருக்கும்போது கொஞ்சமாவது காஷன் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய முக்கியமான அறிவுறுத்தல். ஆனால் மார்க்கெட்டுக்கு நீ காஷனே இல்லை. ஸோ பிஎஸ்யூஸில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெகு சில நிறுவனங்கள் மட்டும்தான் இன்றைக்கி வேல்யூவேஷனில் கொஞ்சம் குறவாக இருக்குது. ஆனால் அந்த நிறுவனங்கள்லாம் வேல்யூவேஷன் குறவாக இருக்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அந்த ரீசன்ஸை கடந்து வேல்யூவேஷன் குறவாக இருக்குன்ற ஒரே ரீசனுக்காக அதை வாங்குறதுங்கிறது இன்றைக்கி நடக்குது. ஒரே நாளில் பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட்லாம் ஏறுது ஸ்டாக்ஸ். இதெல்லாம் ஒரு நல்ல இடத்துக்கு நம்மளை கொண்டு செல்லாது. This won't end வெல்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதுதான் நான் இன்றைக்கி பிஎஸ்யூ பற்றி சொல்ல விரும்பக்கூடிய என்னுடைய அசஸ்மெண்ட். அடுத்தபடியாக எஃப்எம்சிஜி. எஃப்எம்சிஜியில் வெகு சில கம்பெனிஸ் தான் நல்லா பண்ணியிருக்காங்க. முக்கால்வாசி கம்பெனிஸ் நல்லா பண்ணல. ஸோ நல்லா பண்ணாத கம்பெனிக்கு எழுபது பிஇ, எண்பது பிஇ, அறுபது பிஇக்கு மேலே கொடுக்கறது எனக்கு தெரிஞ்சு லாஜிக்கல் இல்லை. ஏன்னா உலகம் பூரா எஃப்எம்சிஜிக்கு பிஇ ரேஷியோ குறைஞ்சிட்டு வருது, இந்தியாவில் மட்டும் கூட்டிக்கிட்டே இருக்கும். ஏன் கூட்டுறோம்? ஏன்னா அதை இண்டெக்ஸில் வச்சுருக்கோம், இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங்னால அதை வாங்க வேண்டியிருக்கு. புதுசாக வந்து எல்லா இன்வெஸ்டரும் எஃப்எம்சிஜியில் ரிஸ்கே இல்லைன்னு சொல்லி வாங்குறாங்க. ஆனால் எஃப்எம்சிஜியில் நிறைய ரிஸ்க் இருக்குது. இப்போவே வால்யூம் க்ரோத் இல்லை, இப்போ வேல்யூ க்ரோத்தை வச்சு தான் இந்த ரிசல்ட்டையே காமிக்கிறாங்க. ஒருவேளை வேல்யூவும் கூட்ட முடியாமல் அவங்க டிஸ்கவுண்ட் வச்சு விற்க ஆரம்பிச்சாங்கன்னா வேல்யூ க்ரோத் இல்லாமல் போயிடலாம். ஒரு சில குவார்ட்டர்ஸ்க்கு மட்டுமாவது சொல்கிறேன். அந்த ஒரு சில குவார்ட்டர்ஸ் போகிறோம் இந்த வேல்யூவேஷனை உடைக்கிறதுக்கு. ஸோ பி ரேஷியோ அந்த ஒரு சில குவார்ட்டர்ஸ் அமையும் போது உடஞ்சிரும். பி ரேஷியோ உடஞ்சி பிரேக் டவுன் ஆஃப் பிஇன்னுவாங்க, அது நடக்கும். அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உறுதியாக நடக்கும்னு நான் சொல்லலை, பட் அது நடந்தால் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி தயாராக இருக்காது. அதுதான் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் இந்த ஏரியாவில் நம்ம வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
இதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமானது small and mid cap. Valuation ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரே காரணம் இப்படி வேல்யூவேஷன் இருக்கிறதுக்கு, நம்ம எல்லாரும் தொடர்ந்து எஸ்ஐபி மூலமாக இந்த ஏரியாவில் எக்கச்சக்க பணத்தை செலவு பண்ணுறோம், இன்வெஸ்ட் பண்ணுறோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மார்க்கெட்டை இது மாதிரி உயர்த்தி வச்சிருக்கு. இறங்க விடாமல் நம்ம தான் அதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இன்வெஸ்டர் தூக்கி பிடிச்சிருக்கிற எந்த செக்டரும் நிலைக்காதுங்க. ஏதோ ஒரு பாயிண்டில் இன்வெஸ்டர் கையை எடுத்துருவாங்க. அந்த பாயிண்ட் வரும்போது யார் அது மேலே உட்காந்துருக்காங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக கீழே விழுந்து அடிபடும். இந்த பாயிண்ட்டை எல்லாருமே மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இதுவும் இந்த மார்க்கெட் சூழ்நிலையில் நம்ம நினைவில் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு அறிவுறுத்தல். சரி, வேற என்ன செய்யலாம்? என்னென்ன கம்பெனிஸ் நம்ம வாங்க விரும்புகிறோன்ற ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கலாம். அந்த கம்பெனிஸை க்ளோஸாக ட்ராக் பண்ணலாம். ஒரு ஒரு கம்பெனியாக நம்ம வேல்யூவேஷன் ஜோனுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். இந்த இயரே you need to play it slow. அதான் முக்கியமான point. Not play it hard. அடித்து விளையாடக்கூடாது. மெதுவாக, ஸ்லோவாக, கிராஜுவலாக, லைட் டச்சில் தான் நீங்கள் பேட்டிங் பண்ணணும். அதை விட்டுட்டு இறங்கி அடிச்சிங்கன்னா பாலை கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிடுவீங்க, ஸ்டம்ப் ஆகிடுவீங்க. இந்த மார்க்கெட் நம்ம அனைவரையுமே ஸ்டம்ப் பண்ணக்கூடிய ஒரு மார்க்கெட். ஈஸி மணி பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம ஈஸியாக அவுட் ஆகிடுவோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். புதுசாக எடுக்கிற முடிவுகளில் ரொம்ப கவனமாக இருக்க முடியும். இப்போது ஏற்கனவே எடுத்த முடிவுகளில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் பேசுவோம். நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கும். ஒரு ஒரு போர்ட்ஃபோலியோ நிறைய ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸ் இருக்குது. அதை ஸ்டடி பண்ணிவிட்டு எந்த ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கை இப்போ விற்கணும், எந்த ஓவர் வேல்யூட் ஸ்டாக் நம்ம போர்ட்ஃபோலியோவில் ரொம்ப ரிஸ்க், அதிக வெயிட்டேஜ் இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு இன்வெஸ்டரும் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அந்த ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கை மேலும் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிம் பண்ணி அந்த வெயிட்டேஜை குறைச்சிக்கிட்டே வந்தாக்கா நாளைக்கு இந்த ஸ்டாக் விழுந்தால் போர்ட்ஃபோலியோ ரிஸ்க் உங்களுக்கு குறைவாக இருக்கும், பாதிப்பு வராது. தவறான ஸ்டாக்ஸில் ஹை வேல்யூவேஷனில் எக்கச்சக்க பணத்தை போட்டு வெயிட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டாக்கில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாக்கா அல்லது வேல்யூவேஷன் குறைஞ்சாக்கா அதன் பாதிப்பு உங்களை இன்னும் அதிகமாக தாக்கும். அதனால் எங்கெல்லாம் நமக்கு ரொம்ப நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டை பண்ணி பார்க்கணும். அதாவது இந்த கம்பெனியில் ஏதாவது தவறாகுமா, can anything go wrong அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே உங்களுக்கு அது தோணுதோ, where you feel things can go wrong, அங்கெல்லாம் உங்கள் ரிஸ்க்கை நீங்கள் இப்போ குறைச்சிக்கணும். கிராஜுவலாக குறைக்கணுங்க. ரிஸ்க்கு குறைக்கிறதுங்கிறது ஒரே நாளில் எடுத்தவங்க கவுத்தவங்கிறது விற்கிறது இல்லை. இன்ஃபேக்ட் இந்த மார்க்கெட்டில் எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யக்கூடாது. கிராஜுவலாக எல்லாத்தையும் ஆக்ஷன் பண்ணணும்.
இதெல்லாம் பண்ணீங்கன்னாக்கா உங்கள் போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டாக்ஸ்லேயும் ரிஸ்கி ஸ்டாக்ஸ்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ரிஸ்க் இல்லாத ஸ்டாக்ஸை நீங்கள் கையில் வச்சுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஐடிசி மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து low risk stocks, but Zomato, Paytm மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து ஹை ரிஸ்க் ஸ்டாக்ஸ். ஸோ நான் தான் சொன்னேன், ரெண்டு இண்டஸ்ட்ரி சொல்லியிருக்கேன், ஒன்று லோ ரிஸ்க், ஒன்று ஹை ரிஸ்க். அதே போல் என்னை பொறுத்த வரைக்கும் மொத்த டாடா குரூப்புமே இன்றைக்கி high risk stocks. So be very careful in that group. Valuations are very very high. என்ன தான் நம்ம மெரிட்ஸ் அது குரூப் எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நீங்கள் ஐடிசிக்கு அப்ளை பண்ணுற அதே பிரின்சிபலை நீங்கள் கொண்டு போய் டாடா குரூப் ஸ்டாக்ஸ்க்கு அப்ளை பண்ணக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. ஸோ எங்கே ஹை ரிஸ்க் இருக்கோ அந்த இடத்துல உங்கள் ரிஸ்க்கை குறைச்சிக்கணும். உங்கள் போர்ட்ஃபோலியோக்குள்ளே நீங்கள் விற்று வெளியேற வேண்டாம். அந்த ஸ்டாக் ரொம்ப அப்ரிஷியேட் ஆயிருந்தால் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு அது இறங்கினா நீங்கள் மறுபடியும் வாங்க முடியும். வேறாஸ் நீங்கள் விற்காமல் விட்டுட்டு நாளைக்கு இறங்கினா நீங்கள் வாங்க மாட்டீங்க, பயந்து போயிடுவீங்க. இதெல்லாம் இன்னைக்கு இன்வெஸ்டர் செய்ய வேண்டிய விஷயங்கள். இந்த சந்தை சூழலில் பட்ஜெட்டுக்கு அப்புறம் சென்டிமெண்ட் தொடர்ந்து நாளுக்கு நாள் ஏறும்போது நாம தான் நம்மளை பெட்டராக மேனேஜ் பண்ணிக்கணும். மார்க்கெட் நமக்கு அதிக வழிகாட்டுதலை கொடுக்காது. மார்க்கெட்டில் இருக்கிறவங்க கொடுக்குற வழிகாட்டுதல் கூட எடுபடாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நமக்கு நாமே வழிகாட்டியாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் இந்த புல் மார்க்கெட். எல்லா புல் மார்க்கெட்லையுமே நமக்கு நாமே வழிகாட்டியாக இருந்து கொள்ள வேண்டும். நாம தான் நமக்கு பொறுப்பெடுத்துக்கணும். ஸோ அப்படி பொறுப்பெடுத்துக்கொண்டு ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.